السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய 34வது வரையிலான வசனங்களுக்குரிய விளக்கங்களை சென்ற வகுப்புகளிலே நாம் பார்த்திருந்தோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து அவர்களுக்கு சுஜூது செய்யுமாறு கட்டளையிட்ட போது மலக்குகள் சுஜூது செய்தார்கள். இப்லீஸ் பெருமை காரணமாக சுஜூது செய்ய மறுத்து காஃபிர்களில் ஒருவனாக மாறிவிட்டான் என்கிற செய்தியை 34வது வசனத்தில் அல்லாஹு தாலா சுட்டிக்காட்டுகிறான். அதனைத் தொடர்ந்து 35வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ. வகால சொன்னான், குல்னா சொன்னோம். ஏற்கனவே திரும்ப திரும்ப வரக்கூடிய ஒரு சொல் இது. வகால என்றால் சொன்னான், காலு என்றால் சொன்னார்கள், குல்னா என்றால் நாம் சொன்னோம். அல்லாஹ் சொல்லுகிறான், வகுல்னா நாம் சொன்னோம், யா ஆதம் ஆதமே, உஸ்குன் அந்த வஸௌஜுகல் ஜன்னா, நீயும் உன்னுடைய மனைவியும் சுவர்க்கத்தில் குடியிருங்கள். உஸ்குன் என்றால் குடியிரு என்பது அர்த்தம். சக்கன் என்றால் வீடு, உஸ்குன் என்றால் குடியிரு என்பது அர்த்தமாகும். இப்போ நீயும் உன்னுடைய மனைவியும் சுவர்க்கத்தில் குடியிருங்கள். வக்குலா மின்ஹா, அந்த சுவர்க்கத்திலிருந்து நீங்கள் இரண்டு பேரும் சாப்பிடுங்கள். குல் என்றால் சாப்பிடு, குலா என்றால் சாப்பிடுங்கள், இரண்டு பேரும் சாப்பிடுங்கள்.
வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தை நீங்கள் இரண்டு பேரும் நெருங்க வேண்டாம். ஃபதகூனா மினல் ஸாலிமீன், லாலிம் என்றால் அநியாயம் செய்கிறவன், அநியாயம் செய்கிறவர்களில் நீங்கள் இருந்து விடுவீர்கள், ஆகிவிடுவீர்கள் என்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு எச்சரிக்கையும் செய்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா தன்னுடைய இரண்டு கரங்களால் படைக்கிறான். களிமண்ணிலிருந்து சுடப்பட்ட களிமண்ணிலிருந்து தன்னுடைய இரண்டு கரங்களாலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்கிறான். பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விழாவிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். இரண்டு பேரையும் கணவன் மனைவியாக அல்லாஹு தஆலா ஆக்குகிறான். அதை இங்கே மறைமுகமாக அல்லாஹு தஆலா நமக்கு சுட்டி காட்டுகிறான். நீயும் உன்னுடைய மனைவியும் என்று சொன்னதிலிருந்து அவர்கள் இரண்டு பேரையும் கணவன் மனைவிகளாக ஆக்கியது அல்லாஹ் என்பதை சுட்டி காட்டுகிறார். அல்லாஹு தஆலா படைத்து விட்டு சுவர்க்கத்திற்குள் அவர்களை நுழைவிக்கிறான். அதிலே குடியிருக்க அல்லாஹு தஆலா அவர்களுக்கு உத்தரவிடுகிறார். உண்மையிலேயே சுவர்க்கம் என்பது படைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களில் இதுவும் ஒன்றாகும். சில வழிகட்ட கொள்கை உடையவர்கள் சுவர்க்கம் இன்னும் படைக்கப்படவில்லை, நாளை மறுமையில்தான் சுவர்க்கம் படைக்கப்படும் என்கிற ஒரு கருத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அந்த கருத்து வழிகட்ட கருத்தாகும். சுவர்க்கம் நரகம் இரண்டுமே படைக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே சுவர்க்கம் படைக்கப்பட்டு இருந்ததனால் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுவர்க்கத்தில் குடியிருக்க சொன்னான். இப்போ சுவர்க்கம் படைக்கப்பட்டு இருக்கிறது என்பதற்கான தெளிவான ஆதாரங்களுள் இதுவும் ஒன்று என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தில் இவர்களை நுழைவிக்கிற அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு சோதனையும் அல்லாஹு தஆலா அங்கே ஏற்படுத்துகிறார். அதுதான் இந்த மரத்திலிருந்து நீங்கள் சாப்பிட வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா ஸ்பெசிஃபிக்காக ஒரு மரத்தை மாத்திரம் சுட்டி காட்டினான். அப்ப அதை நீங்கள் சாப்பிட்டால் அல்லாஹுக்கு மாறு செய்கிறீர்கள் என்பது அதனுடைய அர்த்தம். அல்லாஹுக்கு மாறு செய்கிறவன் அநியாயக்காரன். பத்தகூனா மினல் ஸாலிமீன், நீங்கள் அநியாயக்காரர்களில் ஆகிவிடுவீர்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னதிலிருந்து பாவம் செய்கிறவன் ஒரு அநியாயக்காரன், அவன் தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொள்கிறான் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இவ்வாறு அவர்களை சுவர்க்கத்தில் நுழைவித்து சுவர்க்கத்தில் உள்ள ஒரு மரத்தை சுட்டிக்காட்டி, இந்த மரத்திலிருந்து நீங்கள் சாப்பிட வேண்டாம், இது தவிர சுவர்க்கத்தில் உள்ள எல்லா இடங்களிலும் நீங்கள் தாராளமாக சாப்பிடுங்கள், இந்த மரத்திலிருந்து நீங்கள் சாப்பிட்டால் நீங்கள் அநியாயக்காரர்களாக மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்து அவர்கள் இரண்டு பேரையும் சுவர்க்கத்தில் நுழைவித்தார். ஆனால் ஃபஅஸல்லஹும ஷைத்தான், 36வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅஸல்லஹுமா அஷ்-ஷைத்தானு அன்ஹா, அவர்கள் நெருங்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருந்த அந்த கட்டளைக்கு மாறு செய்வதற்கு ஷைத்தான் அவர்களை தூண்டி வழிகெடுத்தான். அந்த கட்டளையை விட்டும் அசல்ல என்றால் வழிகெடுத்தான். ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹி, அவர்கள் இருந்ததிலிருந்து அவர்களை வெளியேற்றினார். அவர்கள் இருந்தது என்பது சுவர்க்கமாகும். சுவர்க்கத்திலிருந்து அவர்கள் இரண்டு பேரையும் வெளியேற்றினான். வகுல் நஹ்பிது பஅதுக்கும் லிபஅதின் அது, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் எதிரியாக இருப்பீர்கள். வகுல்னா இஹ்பிது, குல்னா என்றால் ஏற்கனவே நம்ம சொல்லிக் கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு சொல், குர்ஆனில் ஒரு ஒரு சொல்லை படித்தால் பல இடங்களிலே அது நமக்கு மீண்டு வரும்போது அதனுடைய பொருள் நமக்கு தென்படும். கால சொன்னான், காலா சொன்னார்கள், காலு காலா என்றா இரண்டு பேர் சொன்னார்கள், காலுண்டா பலர் சொன்னார்கள், குல்னா நாம் சொன்னோம், குல் நீ சொல்லு. அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறான், குல்னா நாம் சொன்னோம், இஹ்பிது, இஹ்பிது என்றால் இறங்குங்கள், பஅதுக்கும் லிபஅதின் அது, நீங்கள் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக இருப்பீர்கள். வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகர்ருன், பூமியிலே உங்களுக்கு தரிக்கிற இடம் இருக்கிறது. வமதாஉன் இலாஹீன், குறிப்பிட்ட காலத்திற்கு இன்பம் அனுபவிப்பதற்கான இடமும் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லி அவர்களை பூமிக்கு அனுப்பி வைக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இந்த இடத்திலே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அல்லாஹு தஆலா அவர்களை சுவர்க்கத்தில் நுழைவித்து சுவர்க்கத்திற்குள் எல்லாவற்றையும் அனுபவிக்கிற பாக்கியத்தை கொடுத்துவிட்டு ஒரே ஒரு மரத்தை மாத்திரம் நெருங்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதுதான் ஆதம் ஹவ்வா அலைஹிமுஸ்ஸலாம் இரண்டு பேருக்கும் வழங்கப்பட்ட சோதனையாகும். ஒரு சின்ன ஒரு சோதனை தான் வெளிப்படையில் பார்க்கும்போது. ஆனால் அந்த சோதனையில் இரண்டு பேரும் தவறிழைத்து விட்டார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா அவர்களை சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றுகிறான், பூமிக்கு அவர்களை அனுப்பி வைக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றி பூமிக்கு இறக்கினான் என்பதிலிருந்து சுவர்க்கம் என்பது உயரமான இடத்திலே இருக்கிறது என்பது விளங்குகிறது. பூமியிலிருந்து உயரமான ஒரு இடத்திலே தான் சுவர்க்கம் இருக்கிறது என்பதை நாம் அறியலாம். ஆனால் அந்த இடம் பற்றி நமக்கு தெளிவாக எதுவுமே சொல்லப்படாததனால் இது மறைவான விஷயம். அல்லாஹுவை ஈமான் கொண்டால் ஏனைய அனைத்தையும் அல்லாஹுடைய கலாமாகிய குர்ஆனை ஈமான் கொள்ள வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வஹியாகிய வஹி கைரு மத்லு என்கிற சுன்னாவை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அவற்றில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இதில் மறைவான விஷயங்கள் என்று வரக்கூடிய பகுதியிலே நம்முடைய பகுத்தறிவை நுழைத்து நாம் வழிகட்டு விடக்கூடாது. நம்முடைய பகுத்தறிவை நுழைத்து வழிகட்டு விடக்கூடாது. ஏனென்றால் சில விஷயங்கள் நம்முடைய கற்பனையில் நாம் நுழைத்து கண்டுபிடிக்க முடியாது. மலக்குகள் என்றால் சொல்லப்பட்டது மட்டும்தான் நமக்கு தெரியும். நம்முடைய அறிவை பயன்படுத்தி மலக்குகள் தொடர்பாக எந்த ஆய்வும் செய்து எதனையுமே கண்டுபிடிக்க முடியாது. அதே போல சுவர்க்கம் நரகம் இருக்கின்றன என்று சொன்னால் இருக்கின்றன என்று நம்ப வேண்டுமே தவிர நாம் அந்த இடத்துக்கான ஆய்வு முயற்சிகளில் ஈடுபடுவது என்பது பிழையாகும். அல்லது வேறொரு கற்பனையில் அதை பற்றி பேசுவது என்பதும் வழிகேட்டுக்கு நம்மை கொண்டு செல்லக்கூடிய ஒன்று என்பதை நாம் புரிய வேண்டும். எனவே சுவர்க்கம் என்பது பூமியை விட உயரமான இடத்தில் இருக்கிறது என்பதை இங்கே நீங்கள் பூமிக்கு இறங்குங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே இன்னும் ஒரு மிக முக்கியமான ஃபேக்டை, உண்மையை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு உணர்த்துகிறான். அதுதான் நம்முடைய தந்தையாகிய ஆதம், தாயாகிய ஹவ்வா அலைஹிமுஸ்ஸலாம் தவறிழைத்தார்கள். இந்த தவறு இழைக்க வைத்தது அல்லாஹு தஆலா தான். அல்லாஹுடைய நாட்டப்படிதான் அந்த தவறு நடக்கிறது. எதற்காக இந்த தவறு அவர்களால் இடம்பெறுகிறது என்றால், தாயும் தந்தையும் தவறு செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய பிள்ளைகளிடத்திலும் அந்த தவறு வரும் என்பதை அல்லாஹு தஆலா உணர்த்துகிறான். இப்போ மனிதர்களை அல்லாஹு தஆலா மலக்குகளிலிருந்து வேறுபட்ட ஒரு படைப்பாகத்தான் படைத்திருக்கிறான். இதை நம்ம நன்றாக கிரகித்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று சில மக்கள் மனிதர்களில் சிலரை மலக்குகள் போன்று வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
அந்த சிந்தனை 100% தவறாகும். அவர் ஒரு பெரிய தாயியாக இருக்கலாம், ஆலிமாக இருக்கலாம், அல்லது ஒரு இறை நேசராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் மனிதன் என்று வரும்போது அவனிடத்தில் தவறிழைத்தல் என்ற ஒரு பண்பு இருக்கிறது. இதற்கு அடிப்படையான ஆதாரம் அவர்களுடைய தாயும் தந்தையும் தவறிழைத்தார்கள். அல்லாஹு தஆலாவும் அல் குர்ஆனிலே மனித இயல்புகள் பற்றி பல விஷயங்களை குறிப்பிடுகிற போது வஹுலிகல் இன்சானு தஈஃபா, மனிதன் பலவீனமானவனாக படைக்கப்பட்டுள்ளான் என்பதை சொல்லி காட்டுகிறான். மனிதன் பலவீனமானவனாக படைக்கப்பட்டுள்ளான். அப்ப மனிதன் பலவீனம் என்றால் எல்லா கோணங்களிலும் அந்த பலவீனம் அவனிடம் இருந்தே தீரும். இதை ரியலைஸ் பண்ணி இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொண்டோமாக இருந்தால் இந்த உலகத்தில் வாழும்போது ரிலாக்ஸாக வாழலாம். இல்லை என்றால் நமக்கு வித்தியாசமான மன அழுத்தங்களும் குழப்பங்களும் ஏற்படும். இப்போ கணவன் மனைவி தவறை இழைக்கக்கூடாது என்று நினைப்பதுண்டு, மனைவி கணவன் தவறை இழைக்கக்கூடாது என்று நினைப்பதுண்டு, அதுபோல பெற்றோர் பிள்ளைகள் தவறை இழைக்கக்கூடாது என்று நினைப்பார்கள், பிள்ளைகள் பெற்றோரை அப்படி பார்ப்பார்கள், ஆசிரியர்களை மாணவர்கள் பார்க்கிறார்கள், ஆலிம்களை பொதுமக்கள் பார்க்கிறார்கள். அவர்கள் தவறு இழைத்து விட்டால் ஏதோ ஒரு இதை செய்தவர்கள் போன்று அவர்களை ஒதுக்க நினைக்கிறார்கள். தப்பு அது. அல்லாஹு தஆலா ஆதம் ஹவ்வா அலைஹிமுஸ்ஸலாம் இரண்டு பேரும் தவறு செய்த போது சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றி 37வது வசனத்தை நீங்கள் படித்து பாருங்கள். ஃபதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பூமிக்கு அனுப்பிவிட்டு அல்லாஹ் சும்மா விடவில்லை. அவர்களை ஒதுக்கி அவர்களை தீண்டத்தகாதவர்களாக அல்லது ஒரு ஒரு அழிந்து போக வேண்டும் என்ற நிலையில் அல்லாஹ் அவர்களை ஆக்கவில்லை. மாறாக அல்லாஹ் சொல்லுகிறான், தலக்கா, தலக்கா என்றால் பெற்றுக்கொண்டான். தலக்கா ஆதமு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், மிர் ரப்பிஹி, தன்னுடைய ரப்பிடமிருந்து கலிமாத்தின் சில வார்த்தைகளை கற்றுக்கொண்டார்கள். ஃபதாப அலைஹி, அந்த வார்த்தைகளை அவர் கற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் அதை சொல்லுகிறார். அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பு வழங்கினான். இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம். ஏனென்றால் அல்லாஹ் தௌபாவை அதிகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாகவும் அதிகமாக இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று 37வது வசனத்தில் சொல்லுகிறார். இப்போ அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு கிடைக்கிற வசனம் என்ன? அந்த வார்த்தைகள் என்ன? ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். சூரத்துல் ஆராஃபினுடைய 23வது வசனம்தான் அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து வந்த வார்த்தைகளாகும். சூரத்துல் ஆராஃபினுடைய 23வது வசனம். இந்த வசனம் அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு கிடைத்த வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் இரண்டு பேரும் இதை சொன்னார்கள். காலா, அவர்கள் இரண்டு பேரும் சொன்னார்கள், ரப்பனா, எங்களுடைய இரட்சகனே, வலம்னா அன்ஃபுசனா, எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து கொண்டோம் என்று அல்லாஹ் சொன்னான். முதல்ல நீங்கள் இந்த மரத்தை நெருங்காதீர்கள், ஃபத்தகூனா மினல் ஸாலிமீன், அந்த மரத்தை நீங்கள் நெருங்கினால் நீங்கள் வாலிம்களில் உள்ளவர்களாகி விடுவீர்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னான். லாலிம் என்றால் அநியாயக்காரர். அதை இங்கே ஞாபகப்படுத்துகிறார்கள். எப்படி? ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, அந்த மரத்தை நெருங்கியதன் மூலம் எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து கொண்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா, நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால், வ தர்ஹம்னா, எங்களுக்கு இரக்கம் காட்டவில்லை என்றால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நிச்சயமாக நாங்கள் நஷ்டவாளர்களில் உள்ளவர்களாக ஆகிவிடுவோம் என்று இரண்டு பேரும் அல்லாஹுடத்திலே மன்றாடினார்கள். அப்போது அல்லாஹு தஆலா அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காட்டி முடிக்கிற போது, இன்னஹு ஹுவ தவ்வாப், நிச்சயமாக அவன்தான் தவ்வாப். அவன்தான் என்றால் அல்லாஹுதான் தவ்வாப். தவ்வாப் என்பது குர்ஆன்ல நான் நினைக்கிறேன் 11 இடங்களில் இந்த பெயர் வந்திருக்கிறது. அதாவது 11 அல்லது 6 இடங்கள். பாவங்களை அதிகமாக மன்னிக்கக்கூடியவன். தௌபா என்பது அல்லாஹ் மனித இனத்திற்கு தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகும். தனக்கு அவன் தௌவாப் என்று பெயர் சூட்டியிருப்பது நமக்கு அவன் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மாராயமாகும். அல்லாஹ் தனக்கு அத்தௌவாப் என்று பெயர் வைத்திருப்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு நன்மாராயமும் ஆறுதலுமாகும். பலவீனமானவர்களாக நம்மை படைத்த அல்லாஹ் நமக்கு எதிரியாக ஷைத்தானை ஆக்கி, அந்த ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு பேருக்கும் போய் ஊசலாட்டங்களை உண்டு பண்ணி அந்த மரத்திலிருந்து சாப்பிட வைத்தது போல, இந்த உலகத்தில் அல்லாஹுக்காக வாழ வேண்டும், அல்லாஹுக்கு நாம் மாறு செய்யக்கூடாது, அவனுடைய கட்டளைகளை எடுத்து நடக்க வேண்டும் என்று நினைத்து வாழுகிற நம்முடைய உள்ளங்களிலும் அவன் ஊசலாட்டங்களை உண்டு பண்ணுகிற போது நாம் விரக்தி அடைந்து விடாமல் அந்த அல்லாஹுவிடம் திரும்பி பாவ மன்னிப்பு கேட்டால் அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக அந்த ரப் இருக்கிறான் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு நன்மாராயம். அது மட்டுமல்ல, பாவங்களை ஏற்றுக்கொள்பவன், தௌபாக்களை ஏற்றுக்கொள்பவன் என்பதோடு நிறுத்தாமல் அர் ரஹீம் என்பதையும் அல்லாஹ் சொல்லுகிறான். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த பெயரை அல்லாஹு தாலா தனக்கு பதிவு செய்திருக்கிறான். ரஹீம் என்கிற பெயரை. ரஹீம் என்றால் அன்பு, இரக்கத்தை அள்ளி அள்ளி வழங்குகிற ஒருவனாக, கருணை வழங்கக்கூடியவனாக, கருணை காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்பது அர்த்தமாகும். உண்மையிலே அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளை நம்ம படிக்கிற போது அல்லாஹுவில் நமக்கு ஒரு அன்பு நெருக்கம் ஏற்படும், அல்லாஹுவின் மீது ஒரு பயம் ஏற்படும், பக்தி ஏற்படும், அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்கிற ஆசை வரும், அல்லாஹுக்காக வேண்டி எதையும் செய்ய வேண்டும் என்கிற உணர்வு வரும், அல்லாஹுக்காக வேண்டி அவன் தடுத்தவற்றை விட்டுவிட வேண்டும் என்கிற ஒரு வேட்கை நமக்கு வரும். உண்மையிலே குர்ஆனை படிக்கிற போது ஆங்காங்கே வரக்கூடிய அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளை நாம் மீட்டிக்கொண்டே போக வேண்டும். அப்படி மீட்டிக்கொண்டு போகிற நேரத்தில் நம்முடைய ஈமான் பலம் அடையும் என்பதை நாம் இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனங்களிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து அல்லாஹ் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். அவர்கள் இரண்டு பேரையும் சுவர்க்கத்தில் நுழைவித்தான். அந்த சுவர்க்கம் என்பது யதார்த்தமான உண்மையான சுவர்க்கமாகும். அந்த சுவர்க்கம் பூமிக்கு மேலே இருக்கிறது. அந்த சுவர்க்கத்தில் அல்லாஹு தாலா இருக்கிற இன்பங்களை எல்லாம் அனுபவிக்கிற பாக்கியத்தை கொடுத்து விட்டு ஒரு மரத்தை மாத்திரம் நெருங்க வேண்டாம் என்று ஆதம் ஹவ்வா அலைஹிமுஸ்ஸலாம் இரண்டு பேருக்கும் சொன்னான். இருந்தாலும் ஷைத்தான் அவர்களுக்கு ஊசலாட்டங்களை உண்டு பண்ணி மனதிலே குழப்பத்தை ஏற்படுத்தி அவர்களை அந்த மரத்திலிருந்து சாப்பிட வைத்தான். அதற்கு பிறகு அவர்கள் அங்கிருந்து பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். பூமிக்கு அனுப்பப்பட்டது ஒரு தண்டனையாகவோ அல்லது அவர்களை அழித்து விடுவதற்காகவோ அல்ல, மாறாக அல்லாஹுடைய ஒரு செட்டப் அது, அல்லாஹுடைய ஒரு ஏற்பாடு அது. அந்த ஏற்பாட்டின் அடிப்படையில் அவர்கள் பூமிக்கு வந்து அல்லாஹுடமிருந்து வந்த ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் என்கிற அந்த வார்த்தைகளை கற்றுக்கொண்டு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி பாவ மன்னிப்பு கேட்டார்கள். அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். நிச்சயமாக அல்லாஹ் பாவ மன்னிப்பை அதிகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாகவும் அதிகமாக இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதை இந்த வசனங்களிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இவற்றை சரியாக படித்து புரிந்து நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்வதோடு அல்லாஹோடு உள்ள தொடர்பையும் ஒழுங்குபடுத்திக் கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.